வாங்க வாங்க எல்லாம் வாங்க. 10,000 பனை மரம் தான் நட போறோம், பனைக்கு துணையா நிற்க போறோம். வேர் முதல் நுனி வரை பயனளிக்கும் பூலோகத்தின் கற்பகதலில் மரமே பனை மரமே, பனை மரமே, பார்ப்போற்றும் பனை மரமே. சங்ககால நூல்களிலும் உனது பெருமை கடலளவு பாடப்பட்டுள்ளது. தமிழரின் வாழ்வியலோடு பின்னி பிணைந்த பனை மரமே, பனை மரமே, பார்ப்போற்றும் பனை மரமே. வாங்க எல்லாம் வாங்க. அட ஏழு வள்ளல்களின்
மதுரையில இன்னைக்கு 10,000 பனை விதைகள் நடுறோம். சேடப்பட்டி அரசு மேல்நிலை பள்ளியில NSS மாணவர்களோட இணைந்து 10,000 பனை விதைகள் இந்த கிரவுண்டு முழுவதும் இன்னும் ஒரு 5 ஆண்டு காலத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய பனை மரங்கள் நிறைந்த ஒரு பள்ளிக்கூடமா இது இருக்கும். இங்க பாருங்க, நூற்றுக்கணக்கான மாணவர்களும் இளைஞர்களும் இன்னைக்கு இந்த பணியில ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம். விரைவில் பசுமை மதுரை ஆகும். நான் உங்களில் ஒருவன் சோழன் குபேந்திரன்.
சோழன் குபேந்திரன் ilammakkaliyakkam பனைக்கு துணை நிற்போம், நமது பாரம்பரியம் பாதுகாப்போம்.